பஸ் ஆமாம்மா, பஸ் போயிடுச்சா? கோயிலாதான் இன்னும் வரம்பு இருக்க. இப்போ எந்த பஸ்ஸும் போச்சாம்மா? அதுக்கு முன்னாடி எதுவும் பஸ் இருக்கா கோயிலாக்கு முன்னாடி?
பஸ் இல்லையாம்ல இங்க உங்க ஊருக்கு இங்கனக்குள்ள இருக்கு.
அழகர் நாயக்கன்பட்டிக்கு
நான் தான் நான் நம்மளே காலி பண்ணிடுவோம்.
ரெண்டு பையன் வச்சுட்டு எப்படிம்மா அங்கே வரைக்கும் நடக்கிறது?
நாமளே திண்டு காலி பண்ணுவோம். தம்பி திங்க மாட்டியா? வேஸ்ட் பண்ணுவேன் போய் தின்னு. ஐயோ, ஏதோ ஒண்ணு மட்டும் பஜ்ஜி மட்டும் சொல்றாரு.
எல்லாம் போச்சு.
100 ரூபா 100 ரூபா.
நாங்க அப்பா வந்துருச்சாரு. நாங்க வடை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்ப்பா.
அண்ணியா அண்ணியா
இங்கிட்டு இருந்து திண்டுக்கலுக்கு தான் பஸ் போகுது, நம்ம ஊருக்கு பஸ் இல்லை.
நம்மளே தின்றோமா?
திண்டுக்கலுக்கு 2-3 பஸ் போயிடுச்சு, நம்ம ஊருக்கு பஸ்ஸே காணோம்.
நீ வேணாம்.
பச்சி கொடுங்க.
இந்தா இந்தா.
என்ன சாப்பிட்றீங்க? சந்தையில வாங்கினா பச்சி சாப்பிட்டுட்டு இருக்கோம் நாங்க.
நம்ம வந்துட்டு என் ஃப்ரெண்டு டாடா காட்டா.
வீட்டுக்கு போற வரைக்கும் மகளுக்கு பொறுக்கல, அதனால இங்கேயே சாப்பிடலாம்.
ஐயோ அப்பாவா?
அப்பா அது தெரியலையா?
அப்பா வந்து எனக்கு வடை நல்லா திட்டுட்டா.
நாங்க எங்க ஊர் சந்தையில இருக்கோம் நாங்க.
எது வேணும்?
பேப்பர் குழாய் கையை தொடச்சுப்ப.
இது ரெண்டு எனக்கு.
வாங்கிக்கோங்க, நல்லா காய்.
அக்கா வந்துட்டீங்களா?
ம்
நாங்க எங்க ஊர் சந்தைக்கு வந்திருக்கோம்ப்பா. இந்த பாருங்க, இதுக்குள்ள உள்ள போனா தான் சந்தை. நாங்க சந்தையில எல்லாம் வாங்கிட்டு அப்பா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்களா?
ம் எது வேணும்?
நாங்க இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கோம்ப்பா. சந்தைக்கு வந்துட்டு காயெல்லாம் வாங்கிட்டு சந்தை பலகாரம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம் நாங்க.
எனக்கு
வாங்க, 2 கட்டப்பை நிறையா வாங்கிட்டு பஸ்ஸுக்காக நின்றுட்டு இருக்கோம் நாங்க.
என்ன கல்ல வாங்கிட்டேன்.
நல்லா கிழங்கு வாங்கியிருக்கிறேன். அப்புறம் நான் கல்ல இன்னைக்கு வியாழக்கிழமை. ஆமாங்கம்மா, பஸ்ஸு போயிருச்சா? கோயிலாக தான் 7:30க்குங்கிறாங்க. வருமான்னு
அதான் அப்பா அதுல வருதுல.
அக்கா உங்களுக்கு பச்சி எங்கே வருங்க? பச்சி உளுந்தாடை சந்தை பலகாரம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்கும். 4 தருவாங்க 10 ரூபாய்க்கு. சந்தையில் காயெல்லாம் வாங்கிட்டு அப்படியே இந்த மாதிரி வடையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு வந்துடுவோம்.
வடை காணா அந்த நெல்லூர் தரப்புல
<laughs> நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. காயெல்லாம் வாங்கிட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் அரை மணி நேரம் இருக்குது எங்கள் ஊர் பஸ்ஸு. நடந்து போகலாம், நான் வெயிட் வச்சுட்டு ரொம்ப தூரம் நடக்க முடியாதுன்ட்டு பஸ்ஸுக்காக நின்றுட்டு இருக்கோம் நாங்கள்.
கை தோடு.
இந்த பாருங்க என்னோட பாப்பா. பாப்பாவும் நானும் வந்தோம் சந்தைக்கு, தம்பியை வீட்டில் விட்டுட்டு. இந்த பாருங்க, இந்த சந்தையில முடிச்சுட்டு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம் நாங்கள்.
இந்த உனக்கு ஒண்ணு தெரியும்ல, இந்த ரோஸ் கலர் சேலை இங்க இந்த கை கட்டி நிக்கிறாங்களே.
இங்கே தெரியல அது யாருன்னு. ஹாய் பாப்பான்றாங்க. ஹாய் சொல்லிடு.
ஹாய்.
<laughs> ஹாயா. பாருங்க, 2 பை நிறையா வாங்கியிருக்கோம் எல்லாமே. இதெல்லாம் தூக்கிட்டு நடந்து போக முடியாது, அதனால பஸ் வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஏமா மொச்சக்காய் போறீங்களா? 80 ரூபா மொச்சக்காய் வாங்கி போங்க. ஏய் நல்லா காய்க்குதுதான் காட்டு காய்.
என்னம்மா
உங்களுக்கு அங்க நான் எந்த நேரம்
வேணாம்மா, நம்ம ஊர்ல
30 ரூபாயா? 40 ரூபாயா?
உங்கள் ஏரியா சைட்லாம் சந்தை இருக்கா? சந்தைக்கெலாம் நீங்கள் போவீங்களா?
சமோசா சமோசா.
எப்போ வடையெல்லாம் சாப்பிட்டா அடுத்து சமோசா மண்ணா இருக்கு. ரோட்டு மேலே இருக்குது அது, வண்டியெல்லாம் போகும்போது அப்புறம் மண்ணா வரும். வடையெல்லாம் சாப்பிட்டுட்டு திருப்பி சமோசா வேணுமா அந்த பிள்ளைக்கு?
ஒண்ணுமே தெரியலையே அம்மா.
சமோசா
சமோசா.
அம்மா 20 ரூபா பசிக்கிட்டாமா இருக்குது, சில்லறைலாம் முறிக்க முடியாது. அண்ணன் வரலையா மார்க்கெட்டுக்கு அக்கா? உங்கள் அண்ணன் வந்துட்டு இப்போதான்ப்பா டியூட்டி முடிச்சு பஸ்ஸில் வந்துட்டு இருக்காரு.
அம்மா அம்மா அப்பாட்ட சில்லறை இருக்கும்ல, அதை வாங்கிக்கலாமா குடுமா.
அவர் வர்ற பஸ்ஸில் நாங்கள் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிடுவோம் எங்களை.
அம்மா அம்மா அப்பாட்ட சில்லறை இருக்கும்ல குடு. உனக்கு
அப்பா ஒரு வேளை சில்லறை கொண்டு வராட்டி என்ன செய்வ? பேசாம இரு.
100 ரூபாய் வச்சிருந்தா தருவாங்க.
இப்ப 30 ரூபாய்க்கு பலகாரம் வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு திருப்பி சமோசா வேணுமா அந்த பிள்ளைக்கு?
காய கொண்டு வந்துறாங்க. 100 ரூபா ஒரு கிலோ.
நான் போறப்ப என்ன கேட்டேன்?
அதுதான் இந்த வாண்டெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாதுங்கிறது. வீட்டிலே விட்டுட்டு வந்துருக்கோம். உங்க அண்ணா இருந்தா நானும் உங்க அண்ணனும் தான் அப்பா வருவோம்.
வீடு
அவருக்கு இன்னைக்கு டியூட்டி வந்து லேட் ஆயிடுச்சு. அதனால நானும் பாப்பாவும் வந்துட்டோம். இல்லாட்டி அவர் கூட பைக்கில் வந்துட்டு போயிடுவோம் நாங்கள்.
இங்கதான் வருவீங்களா?
பைக்கை வேற வேலைக்கு விட்டுட்டாரா, அவரே பஸ்ஸில் தான் வந்துட்டு இருக்காரு. அதனால அந்த பஸ்ஸில் அப்படியே நாங்களும் ஜாயின் பண்ணி போயிடுவோம். சும்மா எனக்கு இங்கே என்ன சொல்றது, பைக்லன்னா ஒரு 10 நிமிஷம் தான், பக்கம்தான் நம்ம ஊர்.
அப்பா
ஆனால் நடந்து போக முடியாது வெயிட்லாம் வச்சுட்டு. அதனால சரி பஸ்லேயே போய்க்கலான்ட்டு இருக்கோம்.
தூக்கி போட்டுருவாங்க.
வைவாங்க இது பைக்கில் வை,
இங்க பாருமா.
கையை எடு. பிரேஸ்லெட் போட்டிருக்கேன்னு வேற ஆட்டி ஆட்டி காமிச்சிட்டு இருக்கா பாப்பா.
வருது.
ரோட்டு மேலேயே இருக்குமா? நாங்கள் சந்தைன்னு சொல்லுவோம் எங்கள் ஏரியா சைடு. மார்க்கெட்டு வந்து திண்டுக்கல்ல தான் இருக்குது. நம்ம ஊரை இப்போ இரவு என்ன டிஃபன் அக்கா? டிஃபன் எதுவும் இல்லை, சாப்பாடும் தட்டாம்பயிர் குழம்பும் செஞ்சு வச்சுட்டு வந்தேன்ப்பா. நம்ம வீட்டில் சாதமும் தட்டாம்பயிர் குழம்பும் வச்சு வச்சுட்டு வந்திருக்கேன். போயிட்டு சாப்பிடணும்.
என்னப்பா அவரைக்காய்
ஏதாவது வாங்கிட்டு போகிற காய் கீரை ஏதாவது பொரிச்சிட்டு அப்படியே நைட் சாப்பாடை முடிச்சுருவோம்.
தோட்டத்து காய்ப்பா. யாரு நீங்க வச்சுட்டாங்களா? நான் வித்துட்டேன்ப்பா.
காணாமே நம்ம லைவ்ல.
அது லாஸ்ட் போயிட்டேன்,
உள்ள சந்தைக்குள்ள உள்ள போனால் நிறையா கடையும் இருக்கும். நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம்.
வித்துட்டேன்.
அதனால வந்து கடையெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். இங்கே பாருங்க, வெங்காயம் இங்க பாருங்க, தெரியுதா? அவங்க நிற்கிறாங்க பாருங்க. அதுக்குள்ளே நேராக உள்ளேருந்து வருவாங்க பாருங்க. அதுக்குள்ளே பார்த்தா நேராக சந்தை தான். நிறையா கடைகள் இருக்கும்.
அந்த போர் பார்த்தீங்க
இந்த உள்ளே போகிறாங்க வர்றாங்கல்ல, அது வழி நிறைய கடைகள் இருக்கும்.
இல்ல.
அதுக்குள்ளே போயிட்டு அப்படியே வருவோம்.
அவங்க அத்தை வாங்குறதுல எங்க சித்தப்பேம்மா பேச்சுதேன்.
சாதம் கீரை குழம்பா? நீங்கள்
ஆமா.
கீரை குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா நைட்டில்?
ஆ
சரிங்க தம்பி.
ஆ ஆ ஆ அவரைக்காய்.
நாங்கள் தான் தட்டைப்பயிர் குழம்பு வச்சுட்டு வந்திருக்கோம்.
ஆ
போயிட்டு கீரையாவது காயாவது ஏதாவது பொரிச்சிட்டு சாப்பிட முடியும்.
அந்த பையன் நான் 3 சித்தூர் வழியா.
குட்டி தமிழ் வேற எங்கள் வீட்டுக்கு பக்கம்தான் மார்க்கெட் அக்கா.
நான் 3 அவரை ஓட்டுக்காத அங்க வாடிப்பட்டில விற்க
உங்கள் வீட்டு பக்கமா? சரிங்க தம்பி.
சார்.
இங்கேயும் நம்ம ஊருக்கு பக்கம்தான். பைக்கில் வந்தால் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு வந்துட்டு போயிடலாம் பைக்கில்னா.
ஆ ஆ.
பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பைய வச்சுட்டு நடந்து போக முடியாது அப்படின்னு.
அவ்வளவுதே.
வாங்க, நாங்கள் எங்கள் ஊர் சந்தையில் இருக்கோம் இன்னைக்கு. நம்ம லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக் கொடுங்க.
ஆமா ஆமா.
ஐயோ அப்பா உட்காந்தாச்சு.
இன்னைக்கெல்லாம் 6 மூட்டை வரைக்கும் இருப்பான்.
இங்கே பாருங்க, நான் 2 பை நிறைய வாங்கியிருக்கேன். இந்த 2 பையும் தூக்கிக்கிட்டு எவ்வளோ தூரம் நடக்கணும். பாப்பா நிற்கிறா பாருங்க. இது ஃபுல்லாக சந்தை. ஓய் சரி வரட்டும், வந்தா எந்திரிச்சுக்கலாம். பாட்டி உட்காந்துருந்தாங்க, அந்த இடத்த நான் பிடிச்சிக்கிட்டேன். அந்த பாட்டி வருவாங்க.
இந்த பாட்டி ஒரு ஆள் தான் இருந்தது.
ஒரு ஆள் தான் இருக்காங்களா?
33 கொண்டு வரக்கு முடியும்.
ஒரு ஆளாங்கம்மா?
போன வருஷம் ஒரு ஆள் தேவை.
ஒரு ஆளா இருக்காங்களா? சரி சரி. ஒரு வீட்டில் ஒரு பாட்டியம்மா வீட்டில் முன்னாடி உட்காந்துருக்காங்க பஸ்ஸுக்காக.
அண்ணா
உட்காரீங்களா பாட்டி? பாட்டி உட்காரீங்களா?
பாட்டி வீட்டுலதான் தங்கணும். நாங்க இங்கதான் இருக்கணும். நாங்க காலையில போறோம்.
ஒரு வயசான பாட்டி இருக்காங்க. குட்டி பையனுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போக்கா அப்படின்றீங்களா? போங்கன்றீங்களா? குட்டி பையன் தூங்கிக்கிட்டு இருக்கான். நைட்ல அவனுக்கு வந்து எண்ணெய் பலகாரம் நம்ம கொடுக்கக்கூடாதுல்ல, வாமிட் பண்ணிடுவாங்க, செரிக்காது. அதனால அவனுக்கு போயிட்டு ஏதாவது இட்லியாவது தோசையாவது ஊற்றி கொடுத்தா சாப்பிட்டுப்பான்.
அம்மா வாங்குமா 80. அம்மா
அதனால வாங்கின ஸ்நாக்ஸை நாங்கள் எப்பவுமே வடையெல்லாம் வாங்கினா வீட்டில் போய் தான் சாப்பிடுவோம். இன்னைக்கு பஸ்ஸுக்காக நிற்கிறோமா, 20 நிமிஷம் ஆகும்னு சொன்னாங்க. பஸ் வர குறைஞ்சது அரை மணி நேரம் ஆகும். திண்டுக்கல் பைபாஸுமே இப்போ தான் தாண்டுதுமான்னு என் வீட்டுக்காரர் சொன்னார். சரி ஒரு அரை மணி நேரம் ஆகும், அதுக்குள்ளே ஒரு லைவ் போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் நான். ஸ்நாக்ஸ் நாங்கள் வாங்கின ஸ்நாக்ஸை இங்கேயே சாப்பிட்டோம் பஸ்ஸுக்காக நிற்கும் போது. இங்கே பாருங்க, இந்த பாட்டியம்மா வீடு இது. இந்த அம்மா பாட்டியம்மா மட்டும் இருக்காங்க. ஹாய் அக்கா. இங்கே பாருங்க,
50 ரூபா வாங்கலாமா?
80 ரூபா. ஹாய்
50. ஐயோ 80.
ஹாய் ப்ரோ, ஹாய் தம்பி, வாங்க. எங்கேருந்து நம்மளை தள்ளி நில்லுமா, எங்கேருந்து நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கீங்க?
சமோசா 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 இல்ல வேணாம்.
அப்பா எங்கேருந்து நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கீங்க? நம்ம லைவுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
வாங்கிட்டு போங்க.
நான் பேசுறது கேட்குதான்னு தெரியல.
80 ரூபா. 80.
இங்கே ஃபுல்லாக சந்தைங்கிறதுனால கச்ச கச்சன்னு பேச்சு சவுண்டாக இருக்கும்.
நூறுரூவா காசு 80 ரூபா.
உங்கள் பேர் என்ன? பேர் எனக்கு சரியா அதில் படிக்க வரலையே. வினோத பேரே வித்தியாசமா இருக்கு, சரியா படிக்க வரல. என்ன பேருன்னு சொல்லுங்க. கேக்குதாக்கா? கேக்குதா? சரிங்க தம்பி. இந்த ஃபுல்லாக அந்த வண்டி சவுண்டு, சந்தையில பேசுகிற சவுண்டெல்லாம் கச்ச கச்சன்னு கேட்குதா? அதனால தான் நான் பேசுகிற சவுண்டு கேட்குதோ என்னமோ அப்படின்னு யோசிச்சேன்.
இந்த எங்கள் ஊர் சைடு இருந்து திண்டுக்கலுக்கு நிறையா பஸ்ஸு போயிடுச்சு நாங்கள் வந்ததுலேருந்து. I am from Sri Lanka அக்கா. ஸ்ரீலங்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீலங்காலேருந்து நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். கேட்குது கேட்குது. நீங்கள் எங்கே சந்தைக்கு போகணுங்க? சந்தைக்கு தான் வந்திருக்கோம். சந்தைக்கு வந்துட்டு காயெல்லாம் வாங்கிட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என் வீட்டுக்காரர் இருந்தால் பைக்லேயே வந்துட்டு போயிருப்போம். என் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு இனிமேல் தான் வருவார். இதை பாருங்க எங்கள் ஊர் சந்தை. சந்தையெல்லாம் முடிச்சுட்டு சந்தை உள்ளே போனால் தான் இன்னும் நிறையா கடைகள் இருக்கும். நாங்கள் இப்போ வந்து பஸ்ஸுக்காக இங்கனக்குள்ள இந்த இடத்துல வந்து நிற்கும் பஸ்ஸு, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். நாங்கள் பாருங்க இந்த ரெண்டு கட்டை பையிலையும் காய்கறியை வாங்கிட்டு நடக்க முடியாமல் உட்காந்துட்டோம் பஸ் வரட்டுன்னு. பஸ் வரட்டும், பஸ்ஸில் போய்க்கலாம் அப்படின்னு. இருமா பஸ்ஸு வர இன்னும் டைம் இருக்குது, 7:15 தான் ஆகுது, இன்னும் 1/4 மணி நேரம் இருக்குது. சரி பஸ்ஸு வர டயத்துக்குள்ளே ஒரு லைவ் போட்டுடலாமே, ஒரு அரை மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் வந்துட்டேன். சரி இந்த டயத்தில் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, செல்வா நீங்க வந்திருக்கீங்க, ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க? ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
மொட்டை காய் வாங்கி போனப்பா.
கேட்குது கேட்குது நம்ம பேரம் பேசிட்டு இருக்காங்க.
காய் வெங்காயம்லாம் பெருசா காய். காயப்பாரு எப்படி காய் வெங்காயம். நம்ம காயில எப்படி இருக்கா?
5-6 பேர் இருக்கீங்க, ஒரு லைக் கொடுத்துட்டு எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்காங்க. சிங்கப்பூரிலிருந்து பார்க்கிறேன். இங்கே மணி நெசமா நீங்கள் சிங்கப்பூரா? மதுரை அறந்தாங்க ஏதோ சொன்னீங்க செல்வா. சிங்கப்பூர்ல இருந்தா பாக்குறீங்க நீங்க? சரிங்க. இப்பதான் இருக்க இருக்க கூட்டம் அதிகமாகுது.
அம்மா பஸ் வருது.
எந்த பஸ் வருது?
வருது.
நெசமா பஸ் வருது? ஸ்கூல் பஸ்ஸா? பஸ்ஸா? ஃப்ரீ பஸ் எதுவும் வருதா? பஸ் வந்துருச்சு எங்களுக்கு முன்னாடியே. ஏம்மா இது சித்தாங்கோட்டையில இறங்குமா? போமா அங்கேருந்து திருப்பி நீ அங்கே நடந்து போவியா?
உட்காருமா.
சித்தாங்கோட்டையோட திரும்பிடும்.
அது எப்படி தெரியும் பஸ் வந்தா?
கோயில வந்து ஆரன் அடிச்சுட்டே வரும்.
அப்படி போய் ஏறிக்கலாம்.
இது சித்தாங்கோட்டையில டீ கடைக்கிட்டே நிப்பாட்டி விட்டுருவாங்கப்பா. ஒட்டுப்பட்டி போகணும். டீ கடை ஸ்டாப் இருக்கு வரப்ப அங்கிட்டு இருந்து நீ பாதி தூரம் நடந்து போவியா? இங்க உட்கார், சும்மா பைக்கிட்ட கீழே உட்கார. அந்த அம்மா உட்காந்துருக்காங்களா? அங்க உட்காரு.
அது என்ன பஸ்?
பஸ் வருது. ஆமா ஆமா, சிங்கப்பூர்லேருந்து தான் பார்க்கிறேன்.
அது என்ன?
எனக்கு இந்தியா தமிழ்நாட்டில் அறந்தாங்கி. இப்ப நீங்க வேலை பார்க்கறது சிங்கப்பூர்ல இருந்து வேலை பார்க்குறீங்களா? சிங்கப்பூர்ல? ம். பஸ் இருக்கு. ஆனா எங்க ஊருக்கு முன்னாடியே சித்தாங்கோட்டையில தானே நிக்கும். சித்தாங்கோட்டையோட நின்னுக்கு. அப்புறம் அங்க இறங்குனா அங்கருந்து ரொம்ப தூரம் நடந்து போகணும்.
இல்லை, நம்ம கோயில்.
ஆ, நம்ம சாமியெல்லாம் போறாங்க. சனிக்கிழமை ஆகும்டாங்க லூசு. பாப்பாவும் நானும் வந்திருக்கோம் சந்தைக்கு. 2-3 வாரம் ஆயிடுச்சு சந்தைக்கு வந்து காயெல்லாம் வாங்கிட்டு. வீட்டுல காய் எதுவுமே இல்லையா, சரின்ட்டு அப்படியே வந்துட்டோம்.
நான் போய் அங்க நின்னு பாக்குறேன் பஸ்.
ரோட்டுக்கு போகாத, இங்கனே நில்லு.
மொத்தக்கா வாங்கிக்கோங்கம்மா, 80 ரூபா கிலோ. மொத்தக்கா 80.
நிறையா இருக்கீங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு ஹாய் சொல்லுங்க.
ஏய், 100 ரூபா ஒரு ரூபா, 80 ரூபா சேர்ந்துருங்கம்மா.
ஆமா ஆமா, எஸ். இப்ப சிங்கப்பூர்ல தான் இருக்கு ஒர்க் பண்றீங்களா? அங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
ஆமா. ஆ, ஆமா, நம்மளா போகணும்.
நிக்குது பாருங்க என்னோட பாப்பா. அதுதான் இந்த பாப்பா. பின்னாடி கையை கட்டிட்டு நிக்கிறது என்னோட பொண்ணு. கேட்டீங்களா எத்தனை பசங்கன்னு? இந்த பாப்பாவும் ஒரு பையனும் இருக்காங்க.
நம்மால பைக்கு
பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துச்சு. ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு அப்படியே சரி வாமா ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம்னு அப்படியே வந்துட்டோம். அதனால வீட்டுக்கு போகணும்னு பஸ் எப்படா வரும்னு பின்னாடி கையை கட்டிட்டு நின்று பார்த்துக்கிட்டே இருக்குது பாப்பா.
எல்லாம் முட்டை கழிக்கணும்.
அக்கா நீங்கள் சந்தைன்னு சொல்லவும் ஒரு பாடல் ஞாபகம் வருதா? என்ன பாட்டு ஞாபகம் வருது தம்பிக்கு? கோகுல் தம்பிக்கு வந்து ஏதோ பாட்டு சந்தைக்கு வந்த கிளி பாட்டு வந்துச்சா ஞாபகம்? இப்படித்தானே ரஜினி கௌதமி நடிச்ச பாட்டு தானே சந்தைக்கு வந்த கிளின்னு பாட்டு, அதுதானே ஞாபகம் வந்திருக்கு.
ஆமா.
சந்தைக்கு என் சிங்கப்பூரில் வருவீர்களா இல்ல வாழ்வீர்களா? டூரிஸ்ட் விசாலையா? என்ன வேலைன்னு சொல்லுங்க. என் வீட்டுக்காரர் கூட அங்க வேலை ரெடி பண்ணி கொடுங்க. அவர் ஏற்கனவே 4 வருஷம் வந்து மலேசியால இருந்துட்டு வந்திருக்காரு.
சமோசா 3 20 ரூபாயும் எனக்கான ஜாமி.
ஆமா, அதான் பாட்டு ஞாபகம் வருதுன்னு எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. சந்தைக்கு வந்த கிளி அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த சூப்பரா இருக்கும் அந்த பாட்டு. அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கா? அப்படித்தான் இருக்கும். ஏன் ஹைட் வந்துருச்சு பாப்பா. 8th படிக்குது பாப்பா.
அந்த பிரகதி மோனக்க போறாங்க.
எங்க போயிருக்கு நேரம். இங்க உட்காரு பாப்பா, இந்த கல்லு இருக்காரு, இங்க உட்காரு. ஏ இங்க உட்காரு. இந்த பிள்ளைக்கு உட்கார மாட்டேங்குது.
மொத்தம் வாங்கி போங்க மொத்தம்.
பஸ் எப்படா வரும், நம்ம வீட்டுக்கு எப்படா போகணும்னு நடந்துகிட்டே தெரியுது. 8th படிக்குது பாப்பா.
சார்.
என் ஹைட் வந்துருச்சு. அதனால வந்து அப்படிதான் இருக்கு.
அதனாலதான் விளையாடுங்களா? ஆமா. மொத்தக்காய் 80 ரூபா, 80 ரூபா.
எங்க இருந்து நம்மளை இவ பாக்குறீங்க? ஒரு லைக் கொடுத்துட்டு ஹாய் சொல்லுங்க. என்னம்மா பஸ் வர்றப்பதே வரும், அதுக்கு நான் என்ன பண்றது? சும்மா எம்மா எம்மான்னு உட்காரு.
நடந்து போங்க. உங்களுக்கு நான் ஊருக்குள்ளேயே ஓடுறது தானே. நடந்து.
அங்க வாருமா. அதத்தே இல்லம்மா, அந்த 2 பையன் தூக்கிட்டு எப்படி நடந்து போறது?
ஆமா, பையன்
இன்னும் கொஞ்ச நேரத்துல கோயிலா வந்துடும், 10 நிமிஷத்துல. அழகர்நாயக்கன்பட்டி போகணும், அந்த கடைசி போகணும். எவ்வளவு தூரம் நடக்கிறது பாத்தீங்களா?
ஏய், எந்த கடைசியெல்லாம் இல்லை, அங்கனதான் இருக்கு. நான் டெய்லி ஸ்கூலுக்கு வந்து நடந்து போறேன்ல.
இருந்தாலும் செமக்கணும்.
பையன் சமந்துட்டு போறது இல்ல. நம்ம மட்டும் நடந்தா கூட பேசிட்டே நடந்துடலாமா? இவ்வளவு வெயிட்டையும் தூக்கிட்டு எப்படி நடந்து போறது? நீங்க எந்த ஊருமா?
பைக்கில் வந்தோம் நாங்க,
சித்தூர்.
சித்தூரா?
காய் தானே விற்க வந்தோம்.
அதுதான் சொல்றேன். வண்டியில தான் வருவோம். இன்னைக்கு உங்க அப்பா இன்னும் வரல, அதனால பஸ்ல வந்துட்டோம்.
ஆமா.
என்எஸ்ல தான் வந்து 6:15க்கு. சரி, அதுக்குள்ள அதுக்கு முன்னாடி ஏதாவது ஃப்ரீ பஸ் இருக்குன்னா அது சித்தா இங்கே இறங்கி திருப்பி அங்கிட்டு நடக்கணும்.
ஆமா,
அதுக்கு ஒரே தான் நின்று அதில் போய்க்கலாம் அப்படின்ட்டு. இந்த பாருங்க பாப்பா, அது ஃபேஸ் காமிக்கல போ அப்படிங்கிறால. நீ ஸ்கூலுக்குன்னா அதை விட இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கு. மூஞ்சில என்னமோ ஒட்டியிருக்காரு பாரு.
நம்மாட்ட 100 ரூபாய்க்கு போடலாம்.
இந்தா இதுதான் வலிக்குது.
80 ரூபா வாங்கி போங்க.
இதை நீ வீட்டில் எனக்கு சொல்லு.
ஏய், அது ஒட்டு காயமா?
எது மாதிரி இருக்கு வீட்டில் வச்சுட்டு எடுத்துக்க.
அது பாட்டை எப்படி மணக்குதுவாரு?
நான் காலையில கீழே எடுத்தேனே.
பங்குடு மணக்குறா காய் 100 ரூபா மூட்டை.
நீ லைட்டா எடுக்கல, அந்த முள்ளு மாதிரி அப்படியே இருக்கு பாரு வெள்ளையா.
இதா
இதை வந்து 80 ரூபாய் போட்டு
ஏழு இதுபோல் வசனம்.
ஒரு கிலோ வாங்கிக்கோமா.
இனிமேல் தான் போய் சமைக்கணுமா? இல்ல, சாப்பாடு வச்சுட்டு தட்டாம்பயிர் குழம்பு வச்சுட்டு வந்திருக்கேன்.
நல்லா அப்படி அப்படி
தட்டைப்பயிர்னு சொல்லுவாங்களா எங்க ஊர்ல? தட்டாம்பயிறு புளிக்குழம்பு வச்சுட்டு வந்திருக்கேன். போய் ஏதாவது காய் ஏதாவது பொரியல் பண்ணி சாப்பிட்ருவோம் நண்பா.
சாப்பாடு வச்சுட்டேன். குழம்பும் வச்சாச்சு.
இந்த பிச்சுட்டேன். அம்மா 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 இந்த பிச்சுட்டேன்.
பாவம் குட்டி பையன் அம்மா எங்கே என்று தேடுவான். ஆமாப்பா. காலையில இருந்து தூங்கல. இன்னைக்கு நான் 12 மணிக்கு ரேஷன் கடைக்கு போறேன்னு சொன்னேன்ல.
80 ரூபா
இந்த வந்துருச்சு பாரு அம்மா.
12 மணிக்கு போயிட்டு 3 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். காசையும் வாங்கிட்டு
தோசை
இந்தா அம்மா அங்க பாரு.
சீனி அரிசி வாங்கிட்டு 3 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன்.
அம்மா
எடுத்துட்டியா?
நல்லா
எடுத்துட்டேன்.
இப்பத்தான இந்த ஓட்டுறேன்.
12 மணிக்கு உங்ககிட்ட அப்படியே நான் லைவை கட் பண்ணிட்டு உடனே அப்படியே ரேஷன் கடைக்கு போனேன். 3 மணி ஆயிடுச்சு நான் வாங்கிட்டு வரேன்.
எப்படி மனசுக்கு
ஏன்னா என்னோட டோக்கன் வந்து இன்னைக்கு 8ஆம் தேதி தான் போட்டு கொடுத்துருந்தாங்க டோக்கனை முற்பகல்னு சொல்லிட்டு. இதை விட்டா இன்னும் 3-4 நாள் ஆயிரும் கூட்டம்.
தங்கன்னு மனசு.
இன்னைக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் நாளுங்கிறதால இன்னைக்கு மட்டும் 100 டோக்கன் போட்டிருந்தாங்க.
உங்க அம்மா எங்க வீட்டுல வரப்போகுப்பா?
நாளையிலேருந்து 200 டோக்கனா, அப்போ கூட்டம் அதிகமாக இருக்கும். தம்பி வச்சுட்டு எப்படி வாங்க முடியும்?
வருங்களே.
என்னோட மாமியார் வேற வீட்டில் இருந்தாங்களா, அதனால தம்பி அவங்க கிட்ட விட்டுட்டு நான் போயிட்டேன். 12 மணிக்கெலாம் போயிட்டு 3 மணிக்கு தான் வந்தேன். அதனால விளாண்டுக்கிட்டே அவன் சரியாக தூங்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் சந்தைக்கு வரும்போது அவனை தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன். சாப்பாடை கொடுத்து தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன். அக்கா நானும் போனேனே.
நீ அங்க வரந்தனா யூடியூப் சேனல்ல இருக்கிறவங்க
குக்கிங் அவர் சேனல்னு சொல்லியிருக்காங்க.
பேசும் பாவம். யாருக்கெல்லாம் குடிச்சுட்டா போதுவா. என்னமா உட்கார முடியலையாப்பா?
எதுக்கு அந்த அண்ணா நிக்கிறாங்க?
தேடுவான், முழிச்சிட்டானா தேடுவான். அவங்க பாட்டி இருக்கனால அவங்க பாட்டி பார்த்துப்பாங்கப்பா.
நான் போய் அந்த அண்ணாட்ட பேசலாம்.
எங்க போனீங்க நீங்க? அக்கா நானும் போனேன்.
அதே தங்கி தான் இருங்கல கேட்கவே இருங்க. பாவம் நல்லா இல்லைங்க.
60 பேர் இருக்கீங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னாத்தா குழம்பு வச்சு சாப்பிடு.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கு நம்மளுக்கு பஸ் வர டைம்.
அம்மா எதுக்கு அந்த அண்ணா நிக்கிறாங்க?
அதுக்குள்ள லைவை முடிச்சுக்கலாம்.
வாவே பேசலாம்.
ஏய் என்ன பேச லூசு, பேசாம இரு.
அந்த அண்ணன் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க.
எங்க ஊர் சேனல் வந்துட்டு எங்க ஊர் பக்கத்துல ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க 36 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. அவர் குக்கிங் சேனல்னு சொல்லிட்டு ரேஷனுக்கு போனேன். போனீங்களா? வாங்கிட்டீங்களா ஒரு வழியா பணம்? பணமும் 1/2 கிலோ சீனியும் 1/2 கிலோ பச்சரிசி கொடுத்தாங்க.
அம்மா எழுதிடுமா அம்மா இருக்க வருதா?
உங்களுக்கு பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. ஃபேமிலியா இருப்பாங்க. இது Cokking video அந்த மாதிரி போடுவாங்க. நிறையா ஓன் கண்டென்ட் போடுவாங்க. அவங்க சொந்தமாக வீடியோ போடுவாங்க ரெடி பண்ணி. அந்த பையன் வந்துட்டு இங்கே பாருங்க நிற்கிறாங்க. ஸ்கூட்டியில் உட்காந்துருக்காங்க பாருங்க. அந்த பையன் தெரியுதா? ஸ்கூட்டியில் உட்காந்துருக்காரு. இவங்க வந்து விகடன் இதுல எல்லாம் வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. இன்டர்வியூலாம் வந்தாங்க. இவங்களை வந்து இன்டர்வியூலாம் எடுத்தாங்க. இவங்க ஃபேமிலி அவர் குக்கிங் டைம்னு சொல்லிட்டு என்ன சொல்றது, சேவலோட படம் இருக்கும் அவங்க சேனல்ல. அவர் குக்கிங் டைம்னு சொல்லி இருக்கும். அவங்க 36 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. நம்ம ஊர் பக்கத்துல தான் அவங்க சந்தைக்கு வந்திருக்காங்க. அவங்களும் ஸ்கூட்டியில நின்றுட்டு இருக்காங்க.
வாங்கிட்டீங்களா நீங்க? நானும் ஒரு வழியா வாங்கிட்டேன்ப்பா. 12 1 2 3 3 மணி நேரம் நின்று வாங்கியிருக்கேன்.
இப்படி வண்டிக்காரங்க தான் இந்த
3 மணி நேரம். சரி சரி, காசெல்லாம் வாங்கினா சரி, உங்க காசு தான் டிவிகேஓ போட்டு அப்படிங்கிறீங்களா? காசு வாங்கினாலும் என்ன செய்யறது? ஆளாட்டாலும் நம்மளுக்கும் கொடுக்குற காசை வாங்கிக்கிற வேண்டியது. நமக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிற வேண்டியது, அவ்வளோதான். ஏன் நண்பா? என்ன பண்றீங்க? நீங்களாம் வாங்கிட்டீங்களா? உங்க வீட்ல எல்லாம் வாங்கிட்டாங்களா? எல்லாம் வாங்கிட்டாங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் நாள்னால ஃபர்ஸ்ட் நாளே நமக்கு டோக்கன் போட்டு கொடுத்துருந்தாங்க.
போயிட்டு வர பார்த்தாங்க.
பனிக்காத்து வேற ரொம்ப அடிக்குது. கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சந்தைக்கு வந்தோம்னு வேற வந்துட்டோமா, அங்க பாருங்க குளிர் காத்து, பனிக்காத்து, வாடைக்காத்து அடிச்சிட்டு இருக்கு. திருப்பி தான் மொக்கெல்லாம் அடைக்க போகுது. இது சாலை விடு.
அங்கு தெரியுது.
தெரியுதா? எங்க இருந்து நம்ம லைவை பாக்குறீங்க? ஒரு லைக் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்க.
ஏன் அந்த அண்ணா எதுக்கு நிக்கிறாங்க?
நாங்க இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கோம். சந்தைக்கு வந்த இடத்துல காயெல்லாம் வாங்கிட்டு பஸ் வர்றதுக்காக பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. சரி, அரை மணி நேரம் ஆகும் நாங்க பஸ்ஸுக்கு.
பத்து வேணும், பத்து வேணும், எனக்கு பத்து வேணும்.
அதனால அந்த அரை மணி நேரம் ஒரு லைவ் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் வந்துட்டேன் நான்.
ஆயிரம். ஆ. ஆமா, என்ன இங்கே இன்னைக்கு இன்னைக்கு தேவைக்கெல்லாம் நாளைக்கு உங்களா இன்னைக்கு போச்சு ஒன்றும் போக மாட்டேங்குது எனக்கு. ஆமாம்.
5-6 பேர் இருக்கீங்க. எங்கேருந்து லைவாக பார்க்குறீங்க? ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
இது தண்ணி மாதிரி வந்துகிட்டே இருக்கு.
விடு, சும்மா நோண்டிட்டே இருக்காத. ஒரு பொக்கலை இருந்தால் அதை சும்மா நோண்டிக்கிட்டே இருக்கிறதே வேலையா?
என்ன சொல்ற நீ? என்ன சொல்ற சொல்லு. நானா பண்ணுவேன்? ஆ, நான் பண்ணுவேனா?
பாட்டியம்மா ஃபோன் பேசினா கத்திக்கிட்டு இருக்கு பாட்டியம்மா.
ஆ, நான் தெரியல. இந்த முருகன் இருக்காரு, முருகன் இருக்காரு. இந்த எங்க இருக்கா?
கண்டிப்பா, கண்டிப்பா. பசங்களோட நலனை கொண்டு தான் நம்ம எல்லாம் பார்த்து தான் போடணும். இப்பனாச்சும் ஒரு விடிவு காலம் வரட்டும். பழைய ஆட்சியவே கொண்டு வராட்டி புதுசா ஒரு ஆட்சி அமைச்சா தான் நல்லா இருக்கும். புது ஆட்சி வரணும், அதுதான் நல்லா இருக்கும். எனக்கு ஆசை அதுதான், என்னோட ஆசை.
அம்மா பஸ்ல ஏறப்ப நான் பயம் வச்சுக்கிட்டே இருப்பேன்.
அப்பா இறங்கி நம்மளை பார்த்தா அப்பா வந்துடும் வெளியில.
அது வரை பஸ் நிக்குமாக்கா?
புது ஆட்சி வரணும்னு தான் என்னோட ஆசை. போதும் மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் ஆண்ட ஆட்சிலாம் போதும்.
ஏன் அங்க பாரு, அங்க பாரு, உங்க அம்மா அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, வண்டியில பாரு.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆட்சி அமைச்சதெல்லாம் போதும். புதுசா ஒரு ஆட்சி வந்தா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், நல்லா இருக்கும். நம்ம விஜய் அண்ணா வந்து படத்துல சம்பாதிக்காத பணத்தவா இங்க வந்து அரசியல்ல சம்பாதிக்க போறாரு. மக்களுக்காக நல்லது பண்ணணும்னு நமக்காக வர்றாரு. அவரை வந்துட்டு நம்ம தானே வரவேற்கணும்.
பஸ் வந்துருச்சு, வந்துரு.
வந்துருச்சா பாரு, பஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆரன் அடிச்சுட்டே வருதுமா.
நாங்க பஸ் வந்துருச்சு. கோயிலாதான் அப்பா நிக்குதா?
நிக்கல.
இருங்க ஒரு நிமிஷம்.
நீதான் முன்னாடி யாருன்னு எனக்கு அது தெரியாது. நான் தூக்கி அம்மா அங்கேயே நிக்குதுமா.
இங்கே நிக்குது, வா, அங்கே நிக்குது. அங்கே நிப்பாட்டிட்டாங்க. இங்க நிக்கணும்னு பார்த்தா பஸ் அங்க நிக்குது. ஓடி ஓடி ஓடியா
போக மாட்டா அங்க அப்பா.
எங்க நிக்குதா? அப்பா முன்னாடி நிக்குதா?
ஆமா.
அங்க நின்றுமா? இந்தப்பா இருப்பா,
எப்படி?
உட்காரு, இங்க உட்காரு.
வாசு வேற 2000 ரூபா மாத்தி விடு, 2000 வந்து சம்பளம் போடும் போதெல்லாம் என்னையா உன்னை பெரிய இம்சையா இருக்கு.
இந்த சம்பளம் போறப்பெல்லாம் இதே வேலையா?
2000 ரூபாய் எங்கயா இருக்குன்னு கிழிச்சிருக்கு. அப்படியே வந்திருக்க எரும மாடு
ஐயப்பா, தெரியல எப்படி
பார்க்கவே இல்லையா?
வருது.